வணக்கம். தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் சங்கம் கீழ் திருப்பூர் மாவட்ட ஹோட்டல் உரிமையாளர் சங்கம் என்ற பெயரில் நாங்கள் எல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நேற்றைக்கு மாலை 4 மணி அளவில் வீரபாண்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வீரபாண்டியில் எங்களது சங்க நிர்வாகியான திரு பாலு அவர்கள் பெப்சி ஹோட்டல் என்ற பெயரில் ஒரு உணவகம் நடத்தி வருகிறார். அவ்வுணவகத்தில் கௌதம் என்கின்ற சமூக விரோதியினுடைய தலைமையில் 10 பேர் கொண்ட கும்பல் ஹோட்டலில் புகுந்து கண்ணாடி, சேர், டேபிள், பில்லிங் மெஷின் போன்றவற்றை அடித்து நொறுக்கி அங்கிருந்த காசாளரை சேரால் தாக்கி மண்டை உடைத்தும் கொலை மிரட்டல் விடுத்தும் சென்று விட்டனர். அது சம்பந்தமாக நாங்கள் வீரபாண்டி காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்து காவல்துறையினர் தக்க நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் நாங்கள் ஓட்டல் சங்கத்தினுடைய சார்பாக மாநகர காவல் ஆணையர் அவர்களை சந்தித்து நேற்று நடந்த சம்பவத்தை குறிப்பிட்டும், மேலும் மாநகர பகுதியில் பல்வேறு உணவகங்கள் இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடைபெற்று வருகிறது என்பதையும் அவர் காவல் ஆணையர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இதுபோன்று தகாத செயலில் ஈடுபடும் சமூக விரோதிகள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து எங்களது உணவகத்தையும் உணவகத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வேண்டியும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு மனுவாக கொடுத்திருக்கின்றோம். மாநகர காவல் ஆணையர் அவர்கள் இது சம்பந்தமாக விசாரித்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
10 ஆண்டுகளுக்கு மேலாக வீரபாண்டி பகுதியில் பெப்சி ஹோட்டல் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிற ஹோட்டலினுடைய உரிமையாளர் நான். நேற்றைய தினம் மாலை 4 மணி அளவில் இதுபோல் ஒரு சமூக விரோத செயல்களால் எங்களது கடைகள் சூறையாடப்பட்டுள்ளது. இதை சரிபடுத்த வேண்டும். இதுபோல் சமூக விரோதிகளால் எங்களது ஹோட்டல் நிறுவனங்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் அடிக்கடி இதுபோல் சம்பவங்கள் நடைபெறுகிறது என்பதை காவல் ஆணையாளரிடம் நாங்கள் மனுவாக கொடுப்பதற்காக எங்களது மாவட்டத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய சாமிநாதன் அவர்களுடைய தலைமையிலே செயலாளர் ரமணாஸ் அண்ணாச்சி அவர்களும் பொருளாளர் அன்னபூர்ணா ராம் அவர்களுடைய தலைமையிலே எங்களது சங்க நிர்வாகிகள் எல்லாம் ஒன்றிணைந்து காவல்துறை ஆணையாளர் அவர்களிடம் எங்கள் தொழிலை பாதுகாப்பதற்குண்டான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும், எங்கள் தொழிலினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே உங்களுடைய நடவடிக்கை இருக்க வேண்டும் என்பதையும் அவர்களிடத்தை வலியுறுத்தி மனுவை கொடுத்துள்ளோம். இது எங்களுக்கு பாதுகாப்பையும் தொழிலினுடைய உறுதியையும் பாதுகாப்பு கொடுப்பதாக ஆணையர் அவர்கள் ஒத்துழைப்பு சொல்லி உறுதியளித்துள்ளார்கள் என்ற அளவில்.
இதுபோல் சம்பவங்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் தொழில் செய்து வருகிறோம். இதுபோல் சம்பவங்கள் இதுவரை நடந்ததில்லை. இது புதுமையாக இருக்கிறது. வரக்கூடிய நபர் எங்களிடத்திலே உணவு கேட்கிறார், உணவை கொடுக்கிறோம். காலதாமதம் என அவரே தேவையில்லாமல் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார். சம்பவம் நடைபெறும் பொழுது அந்த குடும்பத்துடன் குழந்தை உட்பட உணவருந்தி கொண்டிருந்தார்கள். குழந்தை உணவருந்தி இருக்கக்கூடிய அந்த சேரை எடுத்து அந்த சமூக விரோத செயலிலே தூக்கி அடிக்கக்கூடிய செய்தியாக நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. காசாளரை மண்டை உடைத்து மண்டையில் பெரிய காயம் ஏற்பட்டுள்ளது. கன்னங்களில் எல்லாம் பலத்த காயங்கள். அரசு மருத்துவமனையிலே அவர் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையிலே
அனுமதிப்பட்டுள்ளார்.